புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வேண்டும் என உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையில் பொதுநல அமைப்புகள் ஒன்றிணைந்து கடந்த 3 ஆண்டுகளாக பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். மேலும் கடந்த 2 சட்டமன்ற கூட்டத்தொடர்களிலும் சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறுவதற்காக கோரிக்கையினை வலியுறுத்தி தனிநபர் தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வந்தார். அதனை முதலமைச்சர் ரங்கசாமி அரசு தீர்மானமாக மேற்கொள்வதாக கூறி அனைத்து கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவோடு புதுச்சேரிக்கு தனி மாநில தகுதி கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தும் தீர்மானத்தை சட்டமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேற்றி கடந்த 2 சட்டமன்ற கூட்டத்தொடர்களிலும் 15 மற்றும் 16வது முறையாக ஒருமனதாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தீர்மானங்கள் மத்திய அரசிற்கு முறையே அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் மத்திய அரசு தனி மாநில தகுதி வழங்குவதற்காக எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுக்காமல் மாநில அரசு கோரிக்கைக்கு செவிசாய்க்கவில்லை. இந்நிலையில் புதுச்சேரிக்கு தனி மாநில தகுதி கேட்டு மத்திய அரசை வலியுறுத்தி வரும் 27/6/2025 அன்று தலைநகர் புதுடெல்லிக்கு சென்று போராட்டம் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதையொட்டி மாநில தகுதிக்காக புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மாவட்ட மக்களிடம் கையெழுத்து இயக்கம் நடத்துவது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. புதுச்சேரி காரைக்கால் மக்களிடம் மொத்தம் 1 லட்சத்திற்கு மேற்பட்ட கையெழுத்து பெறுவது என்றும் அக்கையெழுத்து மனுவை டெல்லி சென்று மத்திய அரசிடம் ஒப்படைக்கவும் திட்டமிட்டு நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தை சட்டப்பேரவை வளாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி மனுவில் முதல் கையெழுத்திட்டு துவக்கி வைத்தார். மேலும் இக்கையெழுத்து இயக்கத்தில் அமைச்சர்கள், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து தலைவர்கள், பொதுநல அமைப்பு தலைவர்கள், விவசாயிகள், வணிகர்கள், மாணவர்கள், அரசு ஊழியர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் அனைத்து தரப்பு பொதுமக்களிடமும் கையெழுத்து பெறுவது என திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியின் போது சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி மற்றும் பொதுநல அமைப்பு தலைவர்கள் ஆகியோர் உடன் இருந்தனர்.
கை தட்டுங்கண்ணா. கை தட்டினா தானே தெரியும்.
அது கையை பேசி.